நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் தெய்வம் ஒரு அதிசயமான வடிவம். அவள் சக்தியின் கடல், இயற்கையின் காவலாளி. அவள் கோபத்தில் பூமி நடுங்கும், அவள் சிரிப்பில் காடுகள் மலரும். அவள்தான் வனதுர்கை தேவி அம்மன். வனதுர்கை யாரு? அவளை பற்றின வரலாறு என்னது? வனம் என்பது காடு, துர்கை என்பது சக்தியின் வடிவம். அதாவது காடுகளில் காவல் தெய்வமாக இரு இருக்கிறவள்தான் வனதுர்கை. இயற்கையின் சக்தி என்பதேதான் வனதுர்கை. அவள் வடிவம் காட்டில் வாழும் ஒரு சிங்கத்தின் மீது அமர்ந்தவாறு ஒரு கையில் திரிசூலம், மற்றொரு கையில் சங்கு, சக்கரம், கபாலம் என பல ஆயுதங்களுடன் இருப்பாள். அவளின் முகம் சிவப்பாக, கண்களில் தீயை வீசும் ஜோதியுடன் மஞ்சள், பச்சை, செங்கலர் நிற ஆடைகளில் அவள் காட்சியளிப்பாள். புராணங்களில் சொல்லப்படுகிறது, ஒரு காலத்தில் அசுரர்கள் பூமியையும் காடுகளையும் அழித்து கொண்டிருந்தார்கள். அப்போது பரமசிவனும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து பிரம்மத்தின் ஒளியிலிருந்து ஒரு புதிய சக்தியை உருவாக்கினார்கள். அவளே வனதுர்கை. அவள் காடுகளில் தோன்றி அசுரர்களை ஒழித்து பூமியில் சமநிலையை ஏற்படுத்தினாள். சில கதைகளில் வனதுர்கை அம்மன் அன்னபூர்ணேஸ்வரி தேவியின் ஒரு வடிவமாக கூட சொல்லப்படுகிறது. அவள் ஹிமாலயத்தில் தபசு செய்யும் போது அங்கே காடுகள் நிறைந்திருந்ததால் வனதுர்கை என்ற பெயர் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. வனதுர்கை அம்மன் ஒரு உக்ர ரக்ஷகியாக சொல்லப்படுகிறாள், போற்றப்படுகிறாள். அவள் பாதுகாப்பு அளிப்பதற்கு மிகவும் சக்தியான ஒரு தேவதையாக உபாசிக்கப்படுகிறாள். அவள் காடுகளைப் போலே அமைதியாக இருந்தாலும் ஒருவர் தீமை செய்தால் அவளின் கோபம் கொந்தளிக்கும் தீயாக மாறும். அவளிடம் வழிபாடு செய்தால் வீட்டில் அமைதி, தொழிலில் வளர்ச்சி, நோய்களிலிருந்து நிவாரணம், எல்லா விதமான தடைகளிலிருந்தும் விடுதலை, கேடுகளிலிருந்து காப்பு கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வனதுர்கையின் முக்கிய அவதாரங்கள் யாரெல்லாம் என்று பார்த்தால், சாந்தமாக இருக்கக்கூடிய வனதுர்கை, அவள் ரொம்பவும் அமைதியாக இருப்பாள். தியானத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஏற்ற ஒரு வடிவமாக போற்றப்படுகிறாள். அதற்கு பின் உக்ர வனதுர்கை, கோபமிக்க வடிவம், தீய சக்திகளை அழிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்வரூபமானவள் உக்ர வனதுர்கை. அதற்கு பின் ராஜ வனதுர்கை, அரசு வெற்றியையும் கீர்த்தியையும் பதவி உயர்வையும் அளிக்கக்கூடிய ஒரு சக்தி. முக்கியமான வனதுர்கை ஆலயங்கள் தமிழ்நாட்டில் இருப்பது எங்கெல்லாம் என்று பார்த்தால், கதிர்மங்கலம் கதிரமங்கலம் வனதுர்கை அம்மன் என்ற கோவில் கும்பகோணம் அருகே இருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான வனதுர்கை ஆலயம். இங்கு அவள் திருக்காற்றாளி ஈஸ்வரர் ஆலயத்தில் வடக்கு திசையில் நோக்கி சிம்ஹ வாகனத்தில் அமர்ந்தவாறு காணப்படுகிறாள்.
இந்த அம்பாளுக்கு உயிர் காக்கும் வனதுர்கை என்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பிள்ளை பிறக்காதவர்கள், நோயால் தவிக்குவோர், மந்திரதோஷம் அல்லது நாகதோஷம் கொண்டவர்கள் இங்கு வழிபாடு செய்தால் நிச்சயம் நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக பெரும்புலியூர் வனதுர்கை ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலயம். இங்கு வனதுர்கை சிவன் ஆலயத்தில் வெளிப்புற சந்நிதியில் இருப்பாள். அவள் மாலை நேரத்தில் தீபமேற்றி வழிபடப்படுகிறாள். மூன்றாவதாக திருக்கடையூர் அருகே வனதுர்கை அம்மன். இங்கு அவள் மார்கழி மாதத்தில் சிறப்பு பூஜை பெறுகிறாள். சனி ராகு தோஷம் இருக்கிற உள்ளவர்கள் இங்கு வழிபடுவது மிகவும் சிறந்தது. பழமலையான் வனதுர்கை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது. மலைப்பகுதியில் உள்ள ஆலயம். அவள் இங்கு ரிஷி முனிகள் காப்புக்காக தோன்றினாள் என்கிறார்கள். இயற்கை சக்தி மிகுந்த ஆற்றல் மையம் இது. இப்போ வந்து யார் யார் வனதுர்கையை வழிபடலாம் என்று பார்க்கலாம். அம்மன் எந்தவித வேறுபாடும் பார்க்க மாட்டாள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவளிடம் மனதார பிரார்த்தித்தால் அவள் அருள் புரிவாள். ஆனால் சிறப்பாக வழிபடுவது எந்தெந்த ஒரு வேண்டுதலுக்காக வழிபட வேண்டும் என்று பார்த்தால், குடும்பத்தில் அமைதி வேணும் என்று நினைப்பவர்கள், அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பவர்கள் வனதுர்கையை வேண்டிக் கொண்டால் அமைதி கைகூடும் என்று நம்பப்படுகிறது. அதே மாதிரி தொழிலில் வளர்ச்சி நாடுபவர்கள், அதே மாதிரி கண்ணீர் தோஷம், மந்திர தோஷம் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி உடல் மன அமைதி தேடுபவர்களும் வனதுர்கையை வழிபட்டால் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. அதே மாதிரி என்னென்னைக்கு வழிபாடு பண்ண வேண்டும் என்று பார்த்தால் வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை வழிபடுவது ரொம்பவும் விசேஷம். அதற்கு உண்டான ஒரு சின்ன விதிமுறை என்னவென்றால், ஒரு சின்ன வனதுர்கை படத்தை வைத்து மஞ்சள், குங்குமம், பூக்கள், நெய் தீபம் ஏற்றி ஒரு சின்ன வனதுர்கா மந்திரத்தை உச்சரிக்கலாம். இது வந்து ஒரு உபதேசம் இல்லாமல் கூட நாம் உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் வனதுர்காயை நமக. அது மட்டும்தான். அது எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியும் என்றால் அந்த அத்தனை முறை நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். இது ஜபிப்பதற்கு உகந்த நாட்களாக சொல்லப்படுகிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி. அதே மாதிரி நவமி அன்று, மகாநவமி அன்று ஜபிப்பது ரொம்பவும் விசேஷம். நவராத்திரியின் போது வருக்கு வரக்கூடிய மகாநவமி அன்று இல்லை, சாதாரணமான நாட்களில் வரக்கூடிய நவமி அன்றும் ஜபிக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமை மாலை தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா விதமான கேடும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது.
இந்த மந்திரத்தை ஜெபித்து அவளை வழிபட்டு அவளின் ஏதாவது ஒரு கோவிலில் சென்று அவளை தரிசிப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, தொழில், கல்வி, பொருள் வளர்ச்சி, தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு, கண்ணீர் சாபம், எல்லா விதமான தோஷங்களும் குடும்பத்தில் இருந்து நீக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதன் மிக பெரிய பலனாக சொல்லப்படுகிறது என்னவென்றால், அவள் நம்மை தன்னுடைய குழந்தையாக காக்குகிறாள் என்பதுதான். அந்த காட்டிற்கு எப்படி ஒரு தாயாக அந்த காட்டை பாதுகாக்கிறாளோ அதே மாதிரி ஒரு தாயாக அவளை நாடி செல்பவர்களை அவள் காப்பாற்றுகிறாள் என்பதுதான். அவளிடம் மனசாட்சியோடு பிரார்த்தித்தால், உங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமாக இருந்தால் எந்த சிக்கலும் நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது என்று அனுபவஸ்தர்கள் சொல்கிறார்கள். இதை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு ஒரு அழகான கதை ஞாபகம் வருது. அந்த கதிரமங்கலம் இருக்கக்கூடிய வனதுர்கை அம்மனின் ஒரு அதிசயமான ஒரு கதை இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்தில் ஒரு ராஜா தன்னோட நாட்டில் ஒரு விதமான ஒரு தொற்று நோயால் வாடிய மக்களை காப்பாற்ற முடியாமல் தவித்தார். அவர் இரவில் கனவில் ஒரு கா ஒரு காட்சி அவருக்கு வருகிறது. அதில் ஒரு பெண் சிங்கத்தின் மீது அமர்ந்து பிரகாசிக்கிறாள். அவள் சொன்னாள், நான் வனதுர்கை, கதிரமங்கலத்தில் எனது வடிவை வழிபாட்டு செய்தால் உன் மக்களை நான் காப்பாற்றுவேன் என்று கனவுல அந்த ராஜாவுக்கு எடுத்துரைக்கிறாள். அன்று முதல் அவர் அங்கு ஆலயம் கட்டி வழிபட்டார். அதிலிருந்து இன்று வரை அந்த ஆலயம் பாதுகாப்பு தாய் என்றும் எனும் பெயரில் புகழ் பெற்றது. பலரும் தங்களுடைய பிரச்சனைகளை அங்கு சொல்லி அம்மனின் அருளால் தீர்வு பெற்றுள்ளனர். வனதுர்கை என்பது நம்முள் உறங்கி கிடக்கும் இயற்கை சக்தியின் அடையாளம். அவள் காடுகளில் இருப்பவள் என்றால் அவள் நம் மனதின் ஆழமான அமைதி காடில் உறைகிறாள். நாம் தீய எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்த்தால் அவள் நம்முள் எழுந்து நமக்கே வலிமை அளிப்பாள். இதுவும் உண்மையான வனதுர்கை வழிபாடு. வனதுர்கை அம்மன் ஒரு தெய்வ வடிவம் மட்டுமல்ல, அவள் இயற்கையின் சக்தி, அவள் தாயின் கருணை, அவள் வீரத்தின் அடையாளம். நாம் அவளை மனதார வழிபட்டால் அவள் நம்மை எல்லா தீய சக்திகளிலிருந்தும் காக்கிறாள். அவள் அருளால் நம் வாழ்க்கை ஒளி வீசட்டும், நம் குடும்பம் வளமோரட்டும். அவள் அருளால் எல்லா துன்பங்களும் காடின் புகை போல மறைந்து போகட்டும். வனதுர்கை அம்மனின் அருள் எல்லோருக்கும் பொழிய மனதார வேண்டிக் கொள்கிறேன். ஜெய் வனதுர்கை மாதா.